தான் படணும் கொஞ்சமே.
செய்யலாமா இந்த செயலை? அடி நாசக்காரி, செய்யலாமா?
நான் தான் தவறு செய்தேன். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, பார்வைதான் படணும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பின் உன் பெயரி ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே.
தந்தையை கொன்று விட்டாயே சதிகாரி, கொன்று விட்டாயே தந்தையை, கொன்று விட்டாயே.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, பார்வைதான் படணும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை
ஆசையாசைதான்.
இதய துடிப்பின் உன் பெயர் ஓசை மோசைதான்.
செய்யலாமா இந்த செயலை? அடி நாசக்காரி, தந்தையை கொன்று விட்டாயே அடி படுபாவி, கொன்று விட்டாய், கொன்று விட்டாய்.
உயிரிலே உன் பெயரை எழுதினே, அருகிலே இல்லை என்று உருகினே.
விடக்கூடாது இவளை, விடக்கூடாது இவளை, விடக்கூடாது இந்த சதிகாரியை.
இல்லைன்னா
சதிகாரி, நாசக்காரி,
உயிரிலே உன் பெயரை எழுதினே, அருகிலே இல்லை என்று உருகினே. மலையிலே செம்பருத்தி மலையிலே அழகின்றி இன்று ஒரு முடிவில்லை. என் அன்பே என் அன்பே என் ஆசை வீணன்பே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே.
தவறு செய்து விட்டாயே நீ படுபாவி, தவறு செய்து விட்டாயே, செய்து விட்டாய்.
மனதினை தந்துவிட துடிக்கின்றேன், விழிகளில் துன்பமழை வடிக்கின்றேன்.
மனதினை மனதினை
மனதினை தந்துவிட துடிக்கின்றேன், விழிகளில் துன்பமழை வடிக்கின்றேன். விதியினை வென்றுவிட நினைக்கின்றேன், என் அன்பே, என் அன்பே, என் ஆசை வீணன்பே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
டேய் பீரா.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
அண்ணா, நானா அண்ணா தவறு செய்திருப்பேன் அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்பாமல் இப்படி சாட்டை கொண்டு வந்து எனது நியாயமாகும் அண்ணா.
அடைச்ச போதும் நிலத்தில் அறிவு கெட்ட நாயகி, குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி, நீயா என்னுடைய தங்கை?
அண்ணா
அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை, கேவலம் அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தந்தையை கொன்று விட்டாயி. நீயா என்னுடைய தங்கை?
அண்ணா
ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை என்று உன் மீது நான் அதிகமாக பாசம் வைத்தேன். ஆனால் கேவலம் காதலுக்காக தந்தையை கொன்று விட்டாயி. காமம் உன் கண்ணை மறைத்து விட்டது அடி படுபாவி.
அண்ணா, இப்படி என்னை தவறாக புரிந்து கொண்டு இப்படி என்னை ஏசுவது நியாயமாகும் அண்ணா? நான் ஒரு தவறும் செய்யாதவள் அண்ணா. நான் ஒரு பாவத்தையும் அறியாதவளே. நிச்சயமாக நான் ஒரு தவறும் செய்யல அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
நீ தவறு செய்யாதவளா? நீ தவறு செய்யாதவளா?
கையில விக்கின்னு மாதிரி இருக்குதுடா.
நீதான் தவறை செய்திருக்கின்றாய்.
அண்ணா கிடையாது அண்ணா. அண்ணா ஏனண்ணா
ஏனண்ணா இந்த பாதகம் தானண்ணா,
டேய் முட்டைடா,
ஏன் சாவடிச்சு ஏனண்ணா
ரோஸ் கலர் குட்டா, ரோஸ் கலர் குட்டை ஒண்ணு வச்சிருக்கியா?
பாதகம் தான் அண்ணா. நான் உனது தங்கை அல்லவா, நீ
நீ எனது
இது இல்லடா, இது உங்க
அண்ணன் அல்லவா?
ஏனண்ணா இந்த பாதகம் தான் அண்ணா.
அண்ணனா அண்ணனா நீ படுபாவி.
தானாடாமல் இருந்தாலும் தசையாடும் என்பார் பொய்தானா?
கால் மலடா.
பொய்தானே சதிகாரி தந்தையை கொன்று விட்டாய்.
தானாடாமல் இருந்தாலும் தன் தசையாடு என்பார் பொய்தானா?
அண்ணா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
அழைச்சி இனிமேல் நீ எனக்கு தங்கையும் கிடையாது, நான் உனக்கு அண்ணனும் கிடையாது. தாயின் தாலியை பறித்து விட்டாய் அடி படுபாவி. அம்மா அம்மா
ராஜா ராஜா
மகனே.
அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை இந்த படுபாவி உங்கள் தாயை பறித்து விட்டாள் அம்மா. அம்மா, பாலிலே விஷம் கலந்து தந்தையை கொண்டது இந்த படுபாவி தான் தாயே. இனிமேல் இவள் எனக்கு தங்கையை கிடையாது. இவளுக்கு தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா. நான் சென்று வருகின்றேன்.
அம்மா தாயே, அம்மா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து பெற்றெடுத்தார்களே, என் தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் உங்களைத்தான் அம்மா நான் தாயாக நினைத்து வருகின்றேன். என்னை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எவ்வித ஒரு குறையும் இல்லாமல் வளர்த்தீர்களே அப்பா. பால் விஷம் கலந்து தந்தை நான் கொண்டிருப்பேனா? இப்பேற்பட்ட செயலை என் கரத்தால் நான் செய்திருப்பேனா தாயே? நான் ஒரு தவறும் செய்யவில்லை அம்மா.
மகேஸ்வரி, அம்மா அம்மா என்று சொல்லும் போதெல்லாம் என் நெஞ்சமே பதறுகின்றது அம்மா, என் நெஞ்சமே பதறுகின்றது. இப்படி ஒரு நான் தவறு செய்யவில்லை தாயே. தந்தை சாவுக்கு நான் காரணமில்லை, பால விஷம் நான் கலக்கவில்லை, அவருடைய இறப்புக்கு நான் பொறுப்பு இல்லை என்று உரைக்கின்றாயே. மகேஸ்வரி, என்ன செய்வது? விதி யாரை விட்டது? விதி விதிப்படித்தான் நடக்கும். விதியை மாற்ற யாரால் முடியாது. இத பரம்மா, பட்டக்காலிலே படும், கெட்ட குடியே கெடும் என்று முன்போர்கள் சொல்லியிருக்கார்கள்.
அம்மா
அதை போன்று என் வாழ்க்கையில விதி விளையாடிவிட்டது. நான் என்ன செய்ய முடியும்? செய்யாத தவறை செய்தான் என்று உன் அடித்தான், சித்திரவதை செய்தான், தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உரைத்தான். மகேஸ்வரி, சின்ன சிறிய குழந்தையாக நீ இருக்கும் போது உன் தாய் இறந்து விட்டாள். தாய் இருந்த நாள் முதலாக தாய் என்றால் நினைவே தெரியாத உமக்கு தாய்க்கு தாயா நினைத்து வளர்த்து வந்தேன். வளர்த்து வந்ததும் இல்லாமல் வெள்ளி கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி, தங்க தொட்டிலே தாளாட்டி, கல்வி சாலைக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாய் தான் மகேஸ்வரி. ஒன்று தெரியுமா உமக்கு? உன் தந்தை என்னை மணமுடிக்கும் போதெல்லாம் உன் தந்தைக்கு 60 வயது, எனக்கு 40 வயது. இந்த 40 வயதை என்னை எதற்காக மணமுடித்தார் தெரியுமா?
40 வயசு வரைக்குமா கரும்பேறிங்க வந்தா யாரும் தள்ளி போல உண்ணா.
இந்த 40 வயதில் என்னை மணமுடித்து கொண்டு வந்தது எதற்காக தெரியுமா? நீங்கள் சின்ன சிறிய குழந்தையாக இருக்க வேண்டிய உங்களை வளர்க்க வேண்டும், நல்லதொரு பண்பை எடுத்து உரைக்க வேண்டும், நல்ல முறையிலே வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று என்னை கொண்டு வந்தார். ஆனால் அன்றிலிருந்து இன்று நாள் வரையும் உன்னை உன் அண்ணனையும் மாற்றாந்தாய் தாயா இதுவரைக்கும் நினைத்து கூட வளர்த்தவரில்லை. தான் பெற்றெடுத்த மகளால் நினைத்து வளர்த்து வந்தேனே தவிர இன்னொரு தாயா என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆமா, வெளிநாடு சென்றாய், பட்ட படிப்பு முடித்தாய், பட்ட படிப்பு முடித்துவிட்டு தாயகம் திரும்பி வந்தாய். தாயகம் திரும்பி வந்தாயே, அன்று ஆசான் உனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்? தாலி அரைக்கிற படிப்பாரு உனக்கு சொல்லி தந்தார்.
அம்மா
நான் என்னடி உனக்கு பாவத்தை செய்தேன்? நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக அநியாயமாக என் தாலியை பறித்துக் கொண்டாயே, தாலியை பறித்துக் கொண்டாயே.
இல்லம்மா.
போதும் அம்மா அம்மா என்று சொன்னதெல்லாம் போதும். இருபது கொண்டு என் அம்மானு சொல்லாதே. என் அம்மானு சொல்ல உனக்கு என்னடி அருகதை இருக்கு? அடி என் தாலி அர்த்தம் பாவி, அடி சண்டாளி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி வேத்தக்காரி, நீ அடி என் மகே. போதும் போதும், அம்மானு சொல்லாத.
ஐயோ
போக போடி போடி. குமாரக்காரியா
கொண்டுட்டா மாரியாத்தா.
போடி. அம்மானு சொல்லாதடி என்ன.
அம்மா தாயி, அன்னம் விட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை.